ஸோ ரெண்டாவது ரவுண்டு மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Attu boys versus SBR. SBR toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சுக்கு 4 ஓவர் கொடுத்துருக்காங்க. 4 பவுலர் யூஸ் பண்ணோம். ஸ்ட்ரைக்கில் நந்தா. ஃபஸ்ட்டு ஓவரை போட ரோஹித். ஃபஸ்ட் பால் யார்க்கர் முயற்சி, ஒரு மிஸ்ஃபீல்ட்.
ஒன்றா இரண்டா இல்ல.
சிங்கிள். இப்போ ஃபுல் டாஸ் அப்படி செய்யலை, நடுவில் பூந்து போட்டார். சிங்கிள். சொல்கிறதுக்குள்ளே 2 ரன். ஒயிட் ரீபால். ஓ, டாஸ் பால் மட்டார்னு விழுந்துச்சு. Run out chance.
No ball, free free.
So இங்கே நோ பால். இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக மாறும். ஸோ போன பால் நோ பால் இல்லைங்க, டாட் பால் கொடுத்துருக்காங்க.
இல்லை.
ஓடி தான் எடுக்கணும். சிங்கிள். குட் வேகத்தில் போயிட்டு இருக்கு.
ஷாட்.
எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், பவுண்டரி. லக்கிலி ஒரு பவுண்டரி நந்தா பேட்டில் இருந்து. டாஸ் பால்.
அடிக்கப்பட்ட பந்து.
அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு.
இயற்கை தடங்களுக்கு குழுவினர் பொறுப்பல்ல.
பவுண்டரி. Back to back boundary Nanda battle இருந்து.
ஃபோர், ஃபோர்.
அவர் எதிர்பார்க்கல, பிடிச்சி போட்டுருவாங்கன்னு நினச்சிருப்பார் போல. ஓவர்.
விழா.
ஒரு ஓவருக்கு 13 ரன் விளையாடி இருக்காங்க அட்டு பாய். ரெண்டாவது ஓவரை போட அம்பேத், ஸ்ட்ரைக்கில் உதயா. முதல் பந்து slower one, dot. Again slower one. கரெக்டான இடத்த பிடிச்சாருங்க. Dot ball.
யாரு பாருங்க.
இந்த பந்தும் டாட் பாலாகவே வீசியிருக்கார். தொடர்ச்சியாக 3 பால் டாட். ஸோ ப்ரெஷரான பேட்ஸ்மேன் சொல்லலாமா? பவுலர் கூலாக போட்டுன்னு இருக்காரு. இங்கே ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸு போயிருக்கு. Good shot from Udaya. அதே ஷாட் படுத்து அடிக்கிறாரு. கண்டிப்பாக அது ஆறு. ஃப்ளாட்டாக ஒரு சிக்ஸ் உதயா பேட்டில் இருந்து. Back to back.
Okay.
Again RT சிக்ஸாக பதிவு பண்ணுறாருங்க உதயா. அதுவும் ஆறு. ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இந்த ரெண்டு ஓவருக்கு 31 ரன் விளையாடி இருக்காங்க அட்டு பாய்ஸ்.
பேட்டிங். வாழ்த்துக்கள்.
மூணாவது ஓவரை போட விக்கி, ஸ்ட்ரைக்கில் நந்தா. டாப் கேட்சுக்கான வாய்ப்பு. கேட்சை மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு லைஃப் நந்தாவுக்கு. சிங்கிள்.
சரியான ஒரு ஏக்கர்.
எங்க டீம் கொஞ்சம் கோவமாகறாங்கண்ணா, என்ன பண்றது, அதனாலே சொல்றதாக்குது.
சிங்கிள். வா, என்னையா அடி போயினே இருக்குது. லாங்கஸ்ட் சிக்ஸு நந்தா பேட்ல இருந்து பட்டார்னு உழுது அடி.
வெங்கட் சார் இந்த பாலுக்கு
டாஸ் பால் ஸ்ட்ரெயிட் திசையில் கண்டிப்பாக இதுவும் 6.
சிறப்பாடி பந்து ஆறை கடந்து விட்டது. இப்ப மூலம் 6 ஓட்டங்கள் சென்றுள்ளது.
பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸாக பதிவு பண்ணுறாரு நந்தா.
6 ஓட்டங்கள்.
நந்தா on fire. ஒரு டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு.
சிறப்பாக அடிக்கிற பந்து கேட்சாக மாறுமா? மாறவில்லை.
அகேன் கேட்ச் விட்டுருக்காங்க.
இப்பந்தின் மூலம் ஒரே ஒரு ஓட்டம்.
Single. Toss ball,
சிறப்பாக பந்து ஏன்னா நான்கு கிடக்குமா?
one bounce boundary.
நான்கு கடந்தது.
Umpire signal no ball. இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக மாறும். ஃப்ரீ ஹிட் பந்து, ஸ்லோயர் ஒன்.
ஸ்லோ பால், ஸ்லோ பால் ஆறை கடந்து விட்டது.
ஃபீல்டர் அண்ணாந்த பார்க்க 6.
சிறப்பாக அடித்தார் இவரு.
3 ஓவருக்கு 56 ரன் விளையாடிருக்காங்க. கடைசி ஓவர் முதல் பந்து.
லாஸ்ட் ஓவர்.
ஃபர்ஸ்ட் பாலே ஸ்ட்ரெயிட் திசையில் கண்டிப்பாக அது 6.
சிறப்பாக அடிக்கிற பந்து 6 ஓட்டங்கள்.
கண்டிப்பாக 12 ரன் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு அடிக்கிறாரு. 6 இருந்தாலும் 6 ரன்னு தான் கொடுப்பாங்க. டாஸ் பால் பேக் திசையில்
அருண் பிரதர்ஸ் மற்றும் எம்சிசி அணியினர் இப்போது டாஸ் சொல்வதற்கு எனது ஆருயிர் தம்பி சிம்பு சிம்பு வருக வருக என வரவேற்கிறோம்.
2 run. Umpire signal no ball கொடுத்துருக்காரு. இங்கே
இருந்தாலும் 6 ரன்கள் மட்டுமே
6ங்க நந்தா பேட்டில் இருந்து. நந்தான் ஃபயர் தான் சொன்னோம், போட்டு பொழந்துன்னு இருக்காரு. இலவச பந்து
அடுத்த பந்து
சரியா மீட் ஆகல, தரையோட தரையா.
ஒரு ஓட்டமா இரண்டு ஓட்டமா
சிங்கிள். What a shot.
12 கடந்தது.
கண்டிப்பாக அது 6.
இருந்தாலும் 6 ஓட்டங்களை மட்டுமே கொடுக்கப்படும்.
இவன் சிங்கிள் டபுளாக ஓட மாட்டிருக்காங்க, அடித்தா 6ன்ற மாதிரி அடிச்சிருக்காங்க. பார்ட்னர்ஷிப் 50 கடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
யோன்சானின் விழாக்குழுவினர்கள் ஒளிந்து கொண்டிருப்பதால்
சரியான ஒரு ஏக்கர்.
அருமையா போட்டார் அந்த பால். இருந்தாலும் போற கடக்குமா இல்லை இரண்டை கடக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அங்கே பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
Umpire signal 7 4 run 4 run 4 run.
First இன்னிங்ஸோடைய கடைசி பந்து. டாஸ் பால் 6.
வந்து 34 ஓட்டங்களை கடந்தது. இருந்தாலும் 6 ஓட்டங்களை மட்டுமே கொடுக்கப்படும்.
6ஓட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
யோன்சானின்
விக்கெட்டே இழக்காமல் 87 ரன் அடிச்சிருக்காங்க 4 ஓவருக்கு.
இது ஒரு பெரிய டார்கெட்.
Highest run 85 target for SBR.
பண்ணுவாங்க என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அது விரைவாக நடத்துங்கப்பா, இல்லைன்னா உங்களுக்கு பெனால்டி.
Second half start ஆயிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் அம்பேத். ஃபர்ஸ்ட் ஓவரை போட ரூப். முதல் ஓவர் முதல் பந்து. Good shot அவர் திசையில்.
சிறப்பாக ஆர்த்தி பந்து நான்கே கிடக்குமா?
அவர் மிஸ்ஃபீல்ட் பவுண்டரி.
நான்கே கடந்தது. மிஸ் பில்டிங் நான்கே கடந்தது.
Good shot.
அத்தோ அத்தோ
ஐயோ, சரியான ஒரு பேட்டை கரெக்டாக தான் விட்டாரு. எட்ஜி பட்டு dot ball. Toss ball.
என்ன வேகம்!
Bounce, bounce, single. So lefty batsman ஸ்ட்ரைக்கில். Good shot. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா? நல்ல டேக்கன். மரத்திலே பட்டாலும் கரெக்டாக பிடிச்சார். நியூ பேட்ஸ்மேன். பா, சரியான பந்துங்க. செம்ம பேஸில் போடுறாரு. டாட். அகேன் ஒரு யார்க்கருக்கான முயற்சி. பவுலரே விரட்ட. சிங்கிள். ஸோ ஒரு ஓவருக்கு 6 ரன் விளையாடிருக்காங்க எஸ்பிஆர். ரெண்டாவது ஓவரை போட கனிஷ். ஃபர்ஸ்ட் பால் அந்த திசையிலே. ஒன் பவுன்ஸ். நிறைய bounce, boundary. Good shot, good shot. அதே திசையில். ஐயோ, ரெக்கார்ட் பண்ணவே இல்லை. Again boundary. So இந்த பால் ஆர்டிகா மாறுமா நான் எதிர்பார்த்துனுக்கிறேன். நல்ல ஒரு யார்க்கர் தூக்கி போட்டார். டாட். ஒயிட். ஸ்டெப் அவுட் பண்ணி ஆஃப் திசையில். Good field. Single. Slower one. Straight திசையில் சிங்கிள்.
பெரிய பசங்க தடை வச்சோம்.
Straight to straight. அசால்ட்டாக பிடிச்சி போடுறாரு கேட்சை. Wicket over. மூணாவது ஓவர் முதல் பந்து. உஸ்மான் bowler. What a ball, dot. So அங்கே ரன்னுக்கான இன்ட்ரெஸ்ட் இல்லை. டாட். ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் புஸ்ன்னு போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க misfield, single. New batsman Rohit. Good shot. ஆறு. கேட்சா? ஐயோ, ஆறுன்னு நினச்சேன். ஒரு நல்ல ஒரு டேக்கன். ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். குட் ஷாட். எல்லா பாலையும் மீட் பண்ணுறாங்க. சிங்கிள். கிளாசிக்காக அடித்தார் அங்கே.
ஆறா, நாலா, கேட்சா?
பாலே போல. Single over. So எனக்கு தெரிஞ்சு இன்னும் 60 ரன் விளாடணும். ஃபர்ஸ்ட் பால் கேட்சுக்கான வாய்ப்பு. பாலுக்கு வரல. சிங்கிள். கடைசி ஓவரில் இரண்டாவது பந்து. அந்த ஓவரை போட நந்தா. Wide, reball, dot ball. Step out பண்ணி சிங்கிள். ஒரு கட் ஷாட் அங்கே. என்கிட்ட டைவ் அடிக்கிறேன்னு சொன்னார், ஆனால் அடிக்கல. இன்னும் ஒரு சிங்கிள் எடுத்து போடுறா. Dot ball.
Arun brother.
Good shot. ஆறு ஆறுதல் ஆறு.
MCC Madapalli.
Wide ball, reball, dot ball. So match win by
பால் கொஞ்சம் கண்ணுக்கு தெரிஞ்ச
Attu boys. So ப்ரைஸுக்கு தகுதி பெற்றாங்கன்னு.